यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये.
அடியேன் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற அற்புதமான தலைப்பில நிறைய பாகவதோத்தமர்களை பத்தியும் பக்தர்கள், முக்தர்கள், நித்தியர்கள்னு எல்லாரையும் நம்ம அனுபவிச்சுட்டு வரோம். திருக்கோளூர் வாழ்ந்த ஒரு அம்மையார் ராமானுஜர் திருக்கோளூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்துக்கு போகும்போது இந்த இடத்துல அந்த அம்மையார் வெளியில அழுது கொண்டே வருகிறார். அப்ப ராமானுஜர் தடுத்து நிறுத்தி எதற்காகமா இந்த ஊரை விட்டு போக முயற்சிக்கிறாய் அப்படின்னு சொல்லும்போது அவள் ஒரு அற்புதமான பாகவதோத்தமர்களோட பெருமைகளை சொல்லி அவர்களை போல என்னால பக்தி பண்ண முடியவே சுவாமி அப்படின்னு ராமானுஜரத்தில் ஆதங்கப்படக்கூடியதான அற்புதமான வாசகங்கள் தான் இது. இன்னைக்கு வாசகம் 38. என்ன வாசகம் தெரியுமோ? அவன் மேனி ஆனேனோ திருப்பானாரை போலே அப்படிங்கிற அற்புதமான வாசகம். நான் போன பாகத்திலே சொல்லியிருப்பேன், திருப்பானார் அப்படின்னு சொல்லும்போது திருப்பானாழ்வார் அப்படிங்கிற ஒரு ஆழ்வாரோட அற்புதமான திருச்சரிதை தான் இன்னைக்கு இந்த அம்மையார் ராமானுஜர் எடுத்து சொல்றா. திருப்பானாரோட அற்புத சரிதையை ஏற்கனவே என்னோட இந்த யூடியூப் சேனல்ல அவரோட முழு வாழ்க்கை வரலாறு நான் போட்டிருக்கேன். யாராவது பார்க்கணும்னா அதையும் நீங்க கேட்டுக்கலாம், இதையும் நீங்க அனுபவிச்சுக்கலாம். அப்பேற்பட்ட அற்புதமான வாசகம் தான் இன்னைக்கு திருப்பாணாழ்வார். இவர் அவதரித்த தலம் எது தெரியுமோ? 108 வைணவ திவ்யதேசங்கள்ல இரண்டாவது திவ்யதேசமான திருவுறையூர். இப்ப இந்த திருவுறையூர் தான் அந்த காலத்துல சோழர் மன்னர்களுக்கு மிகச்சிறந்த தலைநகரமாக இருந்த ஒரு இடம் சொல்லிட்டு நம்மளாம் அந்த ஹிஸ்டரியில எல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? இந்த திருவுறையூர் சொல்லக்கூடிய இந்த திருக்கோளியூர்ல கமலவல்லி தாயார் அவதரித்த அற்புதமான ஸ்தலம் இது. இந்த கமலவல்லி தாயார் என்ன பண்ணாராம், பெருமாளையே கல்யாணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு இங்க தவம் இருந்த இடமும் கூட. அதனால்தான் அரங்கன் வந்து இந்த இடத்துல அழகிய மணவாளனாக வந்து தாயாரை திருமணம் செய்து கொண்ட இடம்னு சொல்லுவா. இங்க பங்குனி உற்சவம் பண்றா இல்லையா ஸ்ரீரங்கத்துல, அதுல ஆறாவது நாள் 10 நாள் உற்சவத்துல ஆறாவது நாள் உற்சவம் இங்க கமலவல்லி நாச்சியாரை தேடி வந்து திருமணம் செய்து கொள்வார். அப்பேற்பட்ட இந்த அற்புதமான திவ்ய தேசம் இது எங்க இருக்குன்னா காவிரி நதிக்கரையில வடக்கு பக்கத்துல அரங்கன் கோயில் இருக்குன்னா இது தெற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திவ்ய தேசம். இந்த இடத்துலதான் ஒரு பாணர் குடும்பம். பாணர்னா அவ வந்து நான்காம் வண்ணத்தை சேர்ந்தவா. அவ வந்து பாணர்கள்னா பான் அப்படின்ற பாட்டு இருக்கு இல்லையா, எப்படி நம்ம நம்பாடுவான்னு கேள்விப்பட்டிருப்போமே, அத மாதிரி இவரும் பாணர் பான் இசைத்து பாடக்கூடியவா, அற்புதமான வாத்தியங்களை இசைத்து பாடக்கூடியவா இவா. ஆனா இவ வந்து நான்காம் வண்ணத்தை சேர்ந்தவா இருக்கிறதுனால இவாளால கோயிலுக்குள்ள அந்த காலத்துல வர முடியாது. கோயிலுக்கு வெளியில இருந்தா பெருமாளை சேவிக்கணும். அதே சமயத்துல இந்த பாணர் குலத்துல இருந்த அந்த தம்பதி இருக்கா பாத்தீங்களா, அவளுக்கு ரொம்ப நாள குழந்தைகள் கிடையாது. ஆனா பெருமாள் மேல அதீத பக்தி கொண்டவா, எப்பவுமே பெருமாளை நினைச்சிருக்கிறவா.
அப்பேற்பட்டவாளுக்கு தான் நெற்கதிர்கிடையில அற்புதமாக கிடைக்கப்பட்ட ஒரு குழந்தை தான் இந்த திருப்பாணாழ்வார். இப்ப திருப்பாணாழ்வார் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு திருநாமங்கள் எதுவும் இல்லை. ஆனா இந்த பானக்குளத்தை சேர்ந்ததுனால இவர் பாணாழ்வார், திருப்பாணாழ்வார் அப்படின்னு இவர் எல்லாரும் ரொம்ப அன்பா கூப்பிடுவா. இவரை பூலோக நாரதர்னு சொல்லுவா. ஏன் சொல்லுங்க, இந்த பான் இசைத்து ரொம்ப அழகாக பாடக்கூடியவராம். எப்படி நாரதர் வந்து தம்புராவை மீட்டி இந்த உலகமெல்லாம் சுற்றி வந்தாரே அந்த நாராயண நாமத்தை சொல்லி, அத மாதிரிதான் இவரும் நாராயண நாமத்தை அந்த இசைத்து பான் இசைத்து ரொம்ப அழகாக பாட்டு இசைத்து பாடக்கூடியவர். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தவர் தான் திருப்பாணாழ்வார். இப்ப இவர் திருப்பாணாழ்வார் இங்க நாலொரு மணியும் பொழுது வண்ணமா வளர்ந்துட்டு வந்தார். இப்ப இந்த இடத்துல இவர் என்ன பண்ணுவாரா, திருப்பாணாழ்வார் காலையில எழுந்திருப்பார். அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு அது அவருக்கு அந்த குளத்துக்குண்டான திருநீரை பூசிக்கொண்டு அங்கிருந்து நேரா அந்த பான் அப்படின்னு சொல்ற அந்த இசைக்கருவி இருக்கு இல்லையா, அதையும் எடுத்துட்டு நேரா காவிரி கதை தென் பக்கத்துல வந்து உட்காந்துருவார். ஏன்னா அவர் கோயிலுக்குள்ள போறதுக்கு அவளுக்கு அனுமதி கிடையாது. அதனால தெற்கு கரையில அந்த குளக்கரையில போய் உட்காந்துருவார். உட்காந்துட்டு என்ன பண்ணுவார், பெருமாளை பத்தி அப்படியே பாடிண்டே இருப்பார். பாடுவார் பாடுவார் பாடுவார். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இசைச்சுட்டே இருப்பார், பாடிண்டே இருப்பார். அந்த பெருமாளோட நாமங்களை எல்லாரும் கேட்டு ரசிப்பா. அவரோட குரலும் அந்த பான் மீட்டுற அழகும் அவ்வளவு ஆச்சரியமா இருக்குமா கேட்கறதுக்கு. அப்படி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இசைச்சுட்டு இருப்பா. இவர் இவெல்லாம் கோயிலுக்குள்ள விடாதது அரங்கனுக்கே ஒரு மனசு வருத்தம். ஏன்னா இடையனெல்லாம் பிறந்தார் அவர், இடையனாதான் வளர்ந்தார், இடையர்கள் கூட தான் இருந்தார் இல்லையா, யாதவர்களோட தான் இருந்தார். அப்படிலாம் இருந்து இந்த உலகத்துக்கு ஜாதி மதம்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு நிரூபிச்ச பெருமாள் அப்படி இருந்தும் ஜாதி மதம் பார்த்து இவர் வந்து அந்த கோயிலுக்குள்ள விடாம இருக்கார் இல்லையா, அதை பார்த்து அவருக்கு ரொம்ப மனசு வருத்தம். தாயாருக்கும் ரொம்ப வருத்தம். தாயார் சொல்லிட்டே இருப்பாளாம், என்ன பெருமா என்ன சுவாமி இந்த மாதிரி பாடற கோயிலுக்குள்ள நம்மளை பார்க்க விட மாட்டேங்கிறாளே, இந்த மாதிரி அப்படியே வெளியிலேயே இருந்து அந்த கதறின்னு இருக்காரு, இப்படியே பாடிட்டு இருக்காரு, அவர் பாட்டை நம்ம ரொம்ப தூரத்துலயே இருந்து கேட்டுட்டு இருக்கோமே சுவாமி அப்படின்னு சொல்லும்போது, கவலைப்படாத ரங்கநாயகி, நான் வந்து இதற்கு கண்டிப்பாக ஒரு வழி வச்சிருக்கேன், இந்த பாணரோட பெருமையை இந்த உலகத்துக்கு கண்டிப்பா நான் காட்ட தான் போறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சமாதானப்படுத்திட்டே இருப்பாராம். இப்படி இவர் ஒரு பாணர் என்ன பண்ணார், அன்றாடம் கோயிலுக்குள்ள அந்த கோலத்துக்கரையில உட்காந்து பெருமாளுக்கு பாடிண்டு அப்படியே சந்தோஷமாக அவர் சந்தோஷமா தான் இருந்தார். ஏன்னா உள்ள இருக்கிற பெருமாள் அரங்கன் சைவ திருக்கோலமான எந்த திருக்கோலமான எதுவும் அவருக்கு தெரியாது. அங்க அவர் வந்து அப்படியே ராமா கிருஷ்ணன் அந்த பகவானே நினைச்சுன்னு பாடிட்டு இருப்பார். இப்ப இது என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் இவர் இப்படியே தன்னை மறந்து பாடிட்டு இருக்காரா, அந்த சமயத்துல லோகசாரங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர், அவர் யாருன்னா இந்த கோயிலுக்குள்ள அர்ச்சகரா இருக்கக்கூடியவர், அதாவது அரங்கன் கோயிலுக்குள்ள அர்ச்சகரா இருக்கக்கூடியவர், அரங்கனுக்கு திருமஞ்சனம் பண்ணக்கூடிய பாக்கியம் பெற்றவர் அவர். ஏன்னா அவர் தான் அங்க அர்ச்சகர், கோயில் பட்டாச்சாரியார் சொல்லுவார் இல்லையா, பட்டர் சுவாமிகள். அவர் என்ன பண்ணார், அன்னைக்கு பெருமாளுக்கு ஐப்பசி மாசம் பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணணும். எங்க வரணும்? இந்த தெற்கு கரையில இருக்கிற குளக்கரை கிட்ட தான் வருவா. அதுவும் எப்படி வருவான்னா, தங்க குடத்துல பெருமாளுக்கு தங்க குடத்துல நீர் எடுத்துட்டு அந்த யானை பரிவாரங்களோட ஒரு வாத்திய இசையெல்லாம் முழைக்கிண்டு வருவா. பிரமாதமா வருவா, அந்த இசைச்சுட்டே வருவா. அப்போ இவர் என்ன பண்ணுவார், நேரா அந்த கோயில் ஜலத்துல அந்த இடத்துல ஜலத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணுவா. இது வழக்கமா நடக்கிறது. அன்னைக்கு பாணர் என்ன பண்ணார், தெற்கு கரையில உட்காந்து அற்புதமான கீர்த்தனைகள் தன்னை மறந்து, ஏன்னா அங்க அவர் கண்ணுக்கு அரங்கன் தெரிகிறான், அவர் கண்ணுக்கு அரங்கன் வந்து அப்படியே ரசிச்சு கேட்டுட்டு இருக்கான். அதனால இவரும் ரசிச்சு பாடிட்டு இருக்கார். அவரும் பெருமாளோட அப்படியே ஒன்றி போயிட்டார், அப்படியே பாடினே இருந்தார். இவர் என்ன பண்ணார், லோகசாரங்கர் எல்லாம் அந்த குடத்தை எடுத்துட்டு பரிவாரங்களோட வந்து ஒரு நீர் ஜலம் எடுக்கணும், திருமஞ்சனம் பண்ணணும் பெருமாளுக்கு அப்படின்னு அப்படி எடுக்க வரும்போது இவர் நடுவுல உட்காந்துட்டு இருக்கார். இவரை போன்னு சொன்னா நகரமா இல்லை, அவர் காதிலே விட மாட்டேங்கிறது. அவரா பாடிட்டு இருக்கார் கீர்த்தனைகளை ரொம்ப பிரமாதமா. எல்லாரும் கூட இருக்கிறவாள்லாம் ஏ பாணர் அந்த பக்கம் நகர்ந்து போகும், கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி போகும், அங்க போகும் அப்படின்னு கத்துறா. அப்படி இருந்தாலும் அவர் காதல் எதுவுமே வேலை. ஏன்னா அவர் தான் அப்படியே தன்னை ஒன்றி போயிட்டாரு. அதனால என்ன பண்றதுன்னு தெரியல. அவன் எல்லாரும் அடிச்சுட்டு சொல்லி பாக்குறா, அங்க கூட இருக்கிறவாள்லாம் கத்தி பாக்குறா. இவரும் லோகசாரங்கமுனியும் கொஞ்சம் நகரணும். ஏன்னா இந்த ஜலத்தை போய் எடுக்கணும், பானர் மேல பற்றக்கூடாது, ஏன்னா ஆச்சாரமாக எடுத்துன்னு பண்ணணுமே, அதனால எடுத்துட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்லி பாக்குறா. அப்போ இந்த லோகசாரங்கமுனி என்ன பண்ணாராம், கீழே ஒரு கல் இருந்தது, அது கொஞ்சம் சார்பான கூரிய கல் தான் வச்சுக்கோங்களேன். அவர் கல்லுல அடிக்கிறவங்க இல்லை. இப்போ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேல தானே ஒரு பொருள் பட்டா டக்குன்னு நம்ம அசைஞ்சுப்போம் இல்லையா, எதுவாக இருந்தாலுமே எழுப்பது ஒண்ணு தொட்டு தொட்டு எழுப்பணும், அந்த இடத்துல அவர் தொட்டு எழுப்ப முடியாது. இப்போ எதனா ஒரு பொருளை மேல போட்டா அப்ப கொஞ்சம் அசைஞ்சு எழுந்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் லோகசாரங்கர், அந்த கல்லை எடுத்து அப்படி அவர் மேல போட்டார். கல்லை போட்ட உடனே அந்த கல்லை என்ன ஆயிடுச்சுன்னா நேரா நெற்றியில பட்டு நெற்றியில இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா அது கொஞ்சம் ஷார்ப்பான கல் அது, அதனால அது நெற்றியில பட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சது. இதை லோகசாரங்கர் எதிர்பார்க்கல, அவர் அசைக்கணுங்கிறதுக்காக தான் அதை போட்டார். அப்ப அந்த கல்லு பட்டோடனே ரத்தம் வர ஆரம்பிச்ச உடனே அவருக்கு அந்த கல்லு பட்டுது பாருங்க, அதுல டக்குன்னு எழுந்துட்டார். எழுந்து சுத்த முத்தம் பார்த்தா எல்லாரும் இவரையே பார்த்துட்டு இருக்கா, பரிவாரங்களோட நின்றுட்டு இருக்கா, பெருமாளுக்கு ஜனம் எடுக்கணும் அப்படின்னு அப்படியே இவரே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார் பாணர். என்னடா அது, நம்ம பெருமாளுக்கு ஜலம் எடுக்கும்போது நாம போய் நடுவில் நின்றுட்டுமே, பெருமாளுக்கு அந்த கைங்கறி நின்று போச்சுன்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு என்னை மன்னிச்சிருங்கோ சுவாமி, என்னை மன்னிச்சிருங்கோ, என்னை சமிக்கணும் சமிக்கணும், என்னை மன்னிச்சிருங்கோ மன்னிச்சிருங்கோன்னு அப்படியே அல்ல அங்கல் ஆயிடுச்சார். அதுக்கப்புறம் அப்படியே நகர்ந்து ஓரமா போனார். இவருக்கு ரத்தமும் வந்துட்டு இருந்தது. அவருக்கு ரத்தம் வந்ததை பத்தி அவருக்கு பெரிய கவலையெல்லாம் இல்லை. லோகசாரங்க முடி அவருக்கும் அதை பத்தி பெரிய கவலையெல்லாம் இல்லை. ஏன்னா அவர் அடிச்சாரே நகர்ந்தார், நகர்ந்து போயிட்டார். உடனே இவர் என்ன பண்ணார், நேரா அந்த தங்க குடத்தை எடுத்துட்டு போய் அந்த காவிரி நதிக்கரையில் காவிரியில போய் தீர்த்தத்தை எடுத்துட்டு அந்த தீர்த்தத்தோட அந்த பரிவாரங்கள் சத்தத்தோட திரும்பவும் கோயிலுக்குள்ள போய் அந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்றதுக்காக அப்படி வைக்கிறார். வச்சு அப்படி நிமிர்ந்து பார்த்தா அங்க அரங்கனோட நெத்தியிலிருந்து அப்படியே ரத்தமா வழியறதான். இதை பார்த்த உடனே லோகசாரங்க பண்ணி துடிச்சு போயிட்டார். அரங்கனோட இடத்துல இருந்து ரத்தம் வழியறதா, என்ன பாவம், நேற்று தானே அவருக்கு எல்லாமே இப்போ சுத்தம் பண்ணிட்டு இப்பதானே கிளம்பினோம், அப்புறம் எப்படியாச்சு, ஏதோ செகப்பா வந்துட்டே இருக்கேன்னு துடைக்கிறார் துடைக்கிறார், அது போகவே மாட்டேங்கிறது, ரத்தம் வந்துட்டே இருக்கு. அவருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இப்ப ரத்தம் வந்துட்டே இருக்கே, என்ன என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையேன்னு அவருக்கு அப்படியே மனசு ரொம்ப வருத்தப்பட்டு போச்சு. அப்புறம் அந்த பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு அங்க வச்சார் இல்லையா திருப்பதியில, இந்த பச்சை கற்பூரம் வச்சா ரத்தம் அடங்கும் அதனால அந்த பச்சை கற்பூரம் இன்னைக்கு வச்சிட்டு இருக்காரு. அனந்தாழ்வார்க்காக அனந்தாழ்வார் அடிச்சுட்டார் சொல்லிட்டு அது அனந்தாழ்வார் கதையை நான் அப்புறம் ஒரு இதுல சொல்றேன். அவர் அதே மாதிரி இவர் பச்சை கற்பூரம் வச்சு பார்க்கிறார். அப்புறம் ரத்தம் நின்ன பாடு காணும், என்ன பண்றது தெரியல. அப்புறம் பெருமாளுக்கு தீர்த்தம் அபிஷேகம் ஏதோ பண்ணிட்டு அவருக்கு மனசு ரொம்ப வருத்தமா போயிடுது. யாருக்கும் சொல்லல அவர். ஏன்னா இது என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படி வருதுன்னு தெரியல, எதானா சொன்னா எதானா ஆயிட போகுதுன்னு பயம் அவருக்கு. உடனே என்ன பண்ணார், அதே மனசு கஷ்டத்தோடயே போய் அன்னைக்கு அவரோட இல்லத்துக்கு போனார். சரியா சாப்பிட கூட இல்லை, அப்படியே அவர் மயக்கத்துல அப்படியே தூங்கிட்டார். அவரால் முடியவே இல்லை. அப்போ கனவுல பெருமாள் வந்தார். என்ன லோகசாரங்கா, எனக்கு ரத்தம் வருது, நீ கொஞ்சம் கூட யாருக்கும் சொல்லாம நீ பாட்டுக்கு கிளம்பி வந்துட்ட போல் இருக்கு அப்படின்னு ஒண்ணு அப்படி துடிச்சு எழுந்தார். சுவாமி என்னை மன்னிச்சிடுங்க சுவாமி, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே சுவாமி, அதனால நான் அப்படியே வந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப பெருமாள் சொன்னார், ஏன் ரத்தம் வந்ததுன்னு யோசிச்சியோ அப்படின்னு கேட்டார். தெரியலையே சுவாமி, நான் என்னன்னு யோசிச்சு பார்த்தேன். அங்க என்னோட பாணர் எனக்காக பாடிட்டு இருக்கான், அவனை மறந்து பாடிட்டு இருக்கிறவனை ஒரு கல்லால போய் அடிச்சுட்டு வந்தியே, அவன் நெத்தில ரத்தம் வந்ததை பாத்தியா அப்படின்னு கேட்டாராம். அது கேட்டோன்னே, சுவாமி அவரை நான் நகரம் தான் சொன்னேன், ஆனா அவருக்கு ரத்தம் வந்ததா நான் பார்க்கலையே. அதான் நீ பார்க்கல, அதனாலதான் எனக்கு வந்தது ரத்தம், நீ அதையும் பார்க்கல, அதனால எனக்கு ரத்தம் வந்ததை பத்தி உனக்கு தெரியல அப்படின்னு ஒண்ணு. சுவாமி என்னை மன்னிச்சிடுங்கோ, நான் என்ன பண்ணணும், இந்த பாவத்தை நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, இந்த பாவத்தை எப்படி நான் கரைப்பேன், எப்படி இந்த பாவத்துல இருந்து நான் வெளியே வரேன் சுவாமி, நான் தெரியாம செய்த பாவமாச்சே அப்படின்னும் போது, ஏன்னா லோகசாரங்கர் முனியும் பாத்தீங்கன்னா ரொம்ப பக்திமான் தான் வரும், ஏன்னா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றவர் தான் வரும். உடனே சொன்னாராம் பெருமாள், சரி சரி போனா போறது, நீ ஒண்ணு பண்ணு, நாளைக்கு காலையில நேரா தெற்க கரைக்கு போ, அங்க என்னோட பாணர் எனக்காக கீர்த்தனை பாடிட்டு இருப்பான், அவனை நிறுத்தி அவனை இந்த கோயிலுக்கு எப்படியாவது வர வச்சிரு, அந்த கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லுமா, ஆனா நீ விடாத, அவனை எப்படியாவது கோயிலுக்குள்ள கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப இதுவாயிடுத்தான், ஆச்சரியமா போயிடுதான் லோகசாரங்க முனிக்கு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கிட்டார். இதெல்லாம் கனவுல வந்திருக்கு இவருக்கு. அப்படி பொழுது விழுந்து பார்க்கிறார். காலையில நேற்று நடந்த கனவு நிஜமா பொய்யானே அவருக்கு தெரியல. ஏன்னா பெருமாள் கனவுல வந்து இதெல்லாம் பேசினாலும் சில நேரம் அந்த கனவுகள் வந்து நிஜமா நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனா நிஜத்துல இல்லையே. அப்புறம் சரி நம்ம எதுக்கும் நேரா அந்த பானரோட அந்த இடத்துக்கே போவோம், தெற்கு கரைக்கு போறோம்னு காத்தால இருந்து பெருமாளுக்கு குளிச்சுட்டு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணுமே அப்படியெல்லாம் குளிச்சுட்டு நேரா தெற்கு கரைக்கு போனா அங்க பாணர் பாடிட்டு இருந்தார். அவருக்கு அந்த நெத்தியில அந்த பட்டுது பாருங்க, அந்த இடத்துல இருந்து ரத்தம் அப்படியே அந்த கட்டி போயிருந்தது. அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, ஆஹா இந்த இடத்துல இருந்தானே பெருமாளுக்கு இடத்துக்கு ரத்தமும் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த பாணர் காலில் போய் விழுந்தார். பாணர் காலில் விழுந்த உடனே அப்படியே துடிச்சு போயிட்டாராம் பாணர். ஏன்னா அவர் நான்காம் வர்ணத்தவர் இல்லையா, இவர் வந்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ற கூடியவா அந்த கோவிலுக்கு போகக்கூடியவா, இவெல்லாம் கோவிலுக்கே வர முடியாது, ஆனா இவர் கோயில்ல கைங்கரியமே பண்றாரு, அவர் போய் காலில் விழுந்தாருன்னா அங்க இருக்கிறவான ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டா. உடனே சொன்னாராம் லோகசாரங்கர், சுவாமி உங்களை வந்து கோயிலுக்கு பெருமாள் என்ன அழைச்சிட்டு வர சொன்னார், நீ உங்களை நான் அழைச்சிட்டு போனாதான் அந்த பெருமாளோட ரத்தம் நிற்கும், நெத்தி இல்லைன்னு. பெருமாளுக்கு ரத்தம் வருதா? ஏன் வருது? எதுக்கு பெருமாளுக்கு ரத்தம் வருது? என்னோட பெருமாளுக்கு ஏன் ரத்தம் வருதுன்னு துடிச்சு போயிட்டாராம் பாணர். அப்ப சொன்னாராம், நேற்று தெரியாம நீங்க வந்து கீர்த்தனையில பாடிட்டு இருந்தீங்க, அப்ப உங்களை நகர்த்தணுன்றதுக்காக இந்த கல்லை தூக்கி அப்ப நெத்தியில அடிச்சேன், அது ரத்தம் வந்துருது உங்களுக்கு, அதை நானும் கவனிக்கல, ஆனா உங்களை நான் உள்ள திருமஞ்சனத்துக்கு தீர்த்து எடுத்துன்னு போன பாருங்க, அங்க பெருமாளுக்கும் நெத்தியில ரத்தம் வந்ததுன்னு அழுதுட்டாராம் பாணர். அரே ரங்கா அரங்கா, எனக்காக நீ உன் நெத்தியில ரத்தம் வர வச்சிருந்தியா? என்னோட அடி உனக்கு வலிச்சுதா? எனக்கு வலிக்கவே இல்லையே, உனக்கு வலிச்சுதா அப்படின்னு அழ ஆரம்பிச்சாராம். அப்புறம் சொன்னாராம், இல்ல சுவாமி, எப்படியா இருந்தாலும் நான் வந்து கோவிலுக்குள்ளெல்லாம் வரக்கூடியவன் இல்லை, ஏன்னா நான் கோவிலுக்கெல்லாம் நான் வரக்கூடிய அந்த இதுல இல்லை, அதான் நான் என்னை தயவு செய்து அந்த கோவிலுக்குள்ள கூப்பிடாதீங்க, ஏன்னா அபச்சாரம் பட்டுடும் கோவிலே, அதனால வேண்டாம்னு சொல்லும்போது அப்போ லோகசாரங்க சொன்னாராம், அபச்சாரமா? அந்த கல்லை ஒன்னு அடிச்சேன், உங்களை அந்த கல்லை அடிச்சதுன்ற ஒரே காரணத்துக்காக பெருமாள் தன்னோட நெத்தியில வர வச்சுட்டு இருக்கும்போது இதுல அபச்சாரம் பண்றதுக்கு என்ன இருக்கு சுவாமி, வாங்கோ, கண்டிப்பா நீங்க வந்துதான் ஆகணும், உங்களை நான் கோவிலுக்கு கூட்டிட்டு போனாதான் அந்த அரங்கன் என்ன உள்ள சேர்ப்பார் அப்படின்னு ஒண்ணு இவர் வரவே மாட்டேன்ட்டாராம். அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு லோகசாரங்கர் என்ன பண்ணாராம், அப்படியே பாணரை தன்னோட தோலுல ஏத்திண்டு அப்படியே அவர் தோல் மேல அவர் அப்படியே உட்கார வச்சுட்டு உள்ள அப்படியே ஆக்ஷன் போனாராம் கோவிலுக்குள்ள. இந்த இடத்துல வேதாந்த தேசிகர் பெருமாளுக்கு ரொம்ப அழகா மங்களாசாசனம் சொல்லுவார். என்னன்னா, இந்த உலகத்துல ஜனித்த எல்லாருக்குமே ஞானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புகழ்நிறைந்த கார்த்திகை மாசத்துல ரோகிணி நட்சத்திரத்துல இந்த உறையூருங்கிற திவ்ய தேசத்துல அவதரித்த என் பான் பெருமானே அப்படின்னு அந்த பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணுவார் வேதாந்த தேசிகர். அவர் சொல்லிட்டு, நிலத்தினை அளந்தவன் நிலம் சாய்ந்திருக்கும் திருவரங்கத்தில் லோகசாரங்கனின் திருத்தோள்களில் அமர்ந்து அரங்கனின் ஆலயம் புகுந்து அரங்கனைக் கண்டு மறைகளின் பொருளாக அவனை மூடி முதல் அடிவரை நீ பாடிய பாடல்கள் பத்தினையும் அடியேன் இருக்கும் வரை தினம் பாடும் விரத்தினை நீ எனக்கு தா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா சொல்லுவார் வேதாந்த தேசிகர். ஏன்னா இவர் திருப்பாணாழ்வார் 10 பாசுரங்கள் தான் பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணியிருப்பார். இவர் வந்து அரங்கனுக்கு மட்டுமே 10 பாசுரங்கள், இதுலயே ஆழ்வார்களே ரொம்ப குறைவான பாசுரங்கள்ல மங்களாசாசனம் பண்ணவர் இவர் தான், திருப்பாணாழ்வார் தான். அதை தான் அவரும் சொல்லுவார், அந்த 10 பாசுரங்கள் அந்த பெருமாளையே கட்டி போட்டுட்டியே. அதுவும் அந்த 10 பாசுரங்கள் பாத்தீங்கன்னா பெருமாளோட திருமுடியிலிருந்து அவரோட திருவடி வரைக்கும் அப்படியே அந்த அழகை ஆராதிப்பார் திருப்பாணாழ்வார். அந்த 10 பாசுரங்களை பாடி பெருமாளை கட்டி போட்டுட்டியே, அதை தினம் பாடுறது, அந்த பாசுரங்களை தினம் சேவிக்கிறதுக்கு எனக்கு வரதா அப்படின்னு வேதாந்த தேசிகர் ரொம்ப ஆச்சரியமான ஒழிப்பார் இந்த இடத்துல. இவர் நேரா கோயிலுக்கு ஆஷன் போனாரா, தன் தோல் ஏத்திண்டு உள்ள அரங்கனோட இதுல சன்னிதானத்துல நுழைஞ்சார். திருப்பானாரோட தோல்ல இருந்து இறக்கி அப்படி நிமிர்ந்து பாக்குறார். அரங்கனோட நெத்தியில அந்த ரத்தம் நின்று போச்சு. அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டார். ஆஹா, எப்பேற்பட்ட பக்தனுக்காக பெருமாள் இந்த கலியுகத்துல அச்சா மூர்த்தியா இருந்தாலும் எப்படிலாம் அற்புதமான திருவிளையாடலாம் பண்றாரு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டார் லோகசாரங்கமுனி. அப்புறம் என்ன பண்ண, திருப்பாணாழ்வார் பார்த்தார். போய் அப்படி நின்ன திருப்பாணாழ்வார் இது வரைக்கும் அவர் அரங்கனை பார்த்ததே இல்லையே. ஏன்னா ராமனாவும் கிருஷ்ணனாவும் ஏதோ ஒரு கற்பனையில இப்படிதான் இருப்பார் அப்படின்னு ஒரு கற்பனையில தானே இருந்தார். இது வரைக்கும் ஒரு கோயிலுக்குள்ள வந்ததே கிடையாது. அந்த அரங்கனை பார்த்த உடனே அப்படியே அழ ஆரம்பிச்சுட்டார் திருப்பாணாழ்வார். என்ன ஒரு அழகான திருவடி, என்ன ஒரு அழகான திருவடின்னு அவரோட 10 பாசுரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு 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 பாசுரங்களுக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த பாசுரங்கள்லாம். நீங்க என்னோட யூடியூப் சேனல்ல திருப்பாணாழ்வாரோட பாசுரங்களுக்கு தனியா போட்டிருக்கேன், எல்லாரும் போய் அதை சேவிச்சுக்கோங்க. அவ்வளவு அழகான பாசுரங்கள் மூலியமா அந்த பெருமாளை அப்படியே ஒரு மங்களாசாசனம் பண்ணியிருப்பார். அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருப்பார் அந்த பாசுரங்களை. அது கடைசியில ஒரு பாசுரம் சொல்லுவார், என்னன்னா, கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே அப்படின்னு பாசுரங்கள் 10வது பாசுரத்துல முடிச்சிருப்பார். என்னன்னா, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்துல எனக்கு வேற என்ன வேணும்? ஏன்னா தொண்டரடி படுவார் சொன்னார் இல்லையா, இந்திரலோகமே கொடுத்தா கூட எனக்கு எதுவுமே வேண்டாமே அப்படின்னு சொன்னாரே, அப்படியே தான் இந்த ஆழ்வாரும் எனக்கு வந்து எதுவுமே வேணாமே, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நான் இந்த பூமியில இருக்கணுமா, இருக்க வேண்டிய எனக்கு அவசியமே இல்லையே, உன்னோடத்துல என்னை சேர்த்துக்க கூடாதா அப்படின்னு கேட்ட பெருமாள் சொன்னார், ஆழ்வார் அப்படின்லாம் சொல்லாத, நீ இருந்து இன்னும் நிறைய கைங்கரியங்கள் பண்ணணுமேன்னு சொல்லும்போது, இல்ல சுவாமி எனக்கு அதுக்கெல்லாம் சக்தி இல்லை, உன்னோட அந்த கண்களை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு எதற்குமே சக்தி இல்லை, என்னை உன்னோட அழைச்சிக்கையே, நான் உன்னோடயே வந்து கலந்துறனே, என்னை எடுத்துக்கோயே அப்படின்னு சொல்லி பெருமாள் அப்படி கெஞ்சுவார். அந்த சரணாகதி நடத்த அற்புதம் தான் அந்த பெருமாள். அரங்கன் என்ன பண்ணுவார், அவர் அப்படியே பாணரை அதே ஜோதி வடிவில அப்படியே அரங்கனோடய போய் கலந்துருவார் அந்த க்ஷணமே. அதுக்கப்புறம் ஒரு கோயில் விட்டு வெளியிலே வரமாட்டார், அப்படியே அரங்கனோடய கலந்துருவார். அப்பேற்பட்ட ஆழ்வார் தான் திருப்பாணாழ்வார். அதனால இந்த இடத்துல திருக்கோள பெண்பிள்ளை சொல்றான், அவன் மேனி ஆனவனும் ஸ்ரீரங்கத்துல அந்த பெருமாளோட மேனியவே மாறிட்டார்னா அந்த அளவுக்கு பக்தியா எனக்கு அப்படின்னு திருக்கோள பெண் பிள்ளை திருப்பாணாழ்வாரோட பெருமைகளை எடுத்து சொல்றா. அது மேற்கொண்டு சொல்றாவோ, இப்ப வைத்தமாநிதி பெருமாள் யார் தெரியுமா, அவனும் அரங்கன் தானே. அங்க அங்க அரங்கன் அந்த இடத்துல திருப்பாணாழ்வார அப்படியே உள்ள அடிச்சு ஜோதி ரூபத்துல கலந்துனானே, அது மாதிரி என்ன செஞ்சானா, என்னை இங்க வெளியில அனுப்புறானே அப்படின்னு சொல்லும்போது அப்ப ராமானுஜர் அவளை சமாதானப்படுத்தி திருப்பாணாழ்வாரோட அந்த பக்திக்கும் அந்த அன்புக்கும் அந்த காதல் பெருமாள் மேல இருந்த அந்த காதலுக்கும் அத மாதிரி இருந்ததுன்னா அவர் எல்லாருக்குமே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெருமான் தான். அதனால நீ பக்தி பண்ணா எல்லாமே நடக்கும் அப்படின்னு அவரை சமாதானப்படுத்தி இதற்கு பிறகு அடுத்த வாசகமான அனுப்பி வையும் என்றேனோ வசிஷ்டரை போலே அப்படிங்கிற அற்புதமான அடுத்த 39வது வாசகத்துல வசிஷ்டரோட பெருமைகளை எடுத்து சொல்ல போறா. அது என்னதுன்னு பார்ப்போம். அது வரைக்கும் எல்லாருக்கும் பல்லாண்டு பாடி கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.